பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லிக்கு எதிராக தாங்கள் மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்தப் போவதாகவும், குறைந்தபட்ச ஆதரவு விலை தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும், லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் படி தங்களுக்கு கிடைக்க வேண்டிய காம்பன்சேஷன் அனைத்தையும், அதாவது 4 மடங்கு காம்பன்சேஷன் அனைத்தும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும், அது கிடைப்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் மிகப்பெரிய பேரணியாக எடுத்துச் செல்வோம் என்று பஞ்சாபிலிருந்து டெல்லியில் பேரணியாக சென்று கொண்டிருந்தவர்கள் வணக்கம். பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லிக்கு எதிராக தாங்கள் மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்தப் போவதாகவும், குறைந்தபட்ச ஆதரவு விலை தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும், லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் படி தங்களுக்கு கிடைக்க வேண்டிய காம்பன்சேஷன் அனைத்தையும், அதாவது 4 மடங்கு காம்பன்சேஷன் அனைத்தும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும், அது கிடைப்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் மிகப்பெரிய பேரணியாக எடுத்துச் செல்வோம் என்று பஞ்சாபிலிருந்து டெல்லியில் பேரணியாக சென்று கொண்டிருந்தவர்கள் காவல்துறையினருடைய பேரிகேடுகள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டு அவருடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்பு மிகப்பெரிய அளவில் காவல்துறைக்கும் அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று கூறிய பின்புதான் அங்கு இருந்த பேரணி ஒட்டுமொத்தமாக கலைக்கப்பட்டு மக்கள் அவரவர் இடங்களுக்கு சென்றனர். பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக தங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று கேட்டு மிகப்பெரிய அளவில் வழக்கு தொடர்ந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். பல ஆண்டுகளாக நடந்த விவசாயிகள் போராட்டம் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து முடிந்தது. அதன் பின்பு எத்தனையோ விவசாயிகள் உயிரிழக்கப்பட்டு அதன் பின்பு 3 மசோதாக்களை திரும்ப பெற்றது மத்திய அரசாங்கம். ஆனால் அந்த திரும்ப பெறும் பொழுது குறைந்தபட்ச ஆதரவு விலையை நாங்கள் விவசாயிகளுக்கு அளிப்போம் என்று கூறிய அனைத்தும் இதுவரையிலும் பொய்யாக தான் இருந்து வருகிறது. எதுவுமே விவசாயிகளுக்கு செய்யவில்லை. அவர்களுடைய கடன்கள் தள்ளுபடியாக்கப்படவில்லை. மிகப்பெரிய பணக்காரர்களுடைய கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டுக் கொண்டு அவர்கள் வெளிநாடுகளில் சென்று சுகவாசம் அனுபவிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் தாங்கள் விவசாயத்திற்காக எடுத்த கடன்கள் அடைக்க முடியாமல் நாளுக்கு நாள் தற்கொலை மிகப்பெரிய அளவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் பஞ்சாபில் இருந்தும் ராஜஸ்தானிலிருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் ஏன் தமிழ்நாட்டிலிருந்தும் கூட விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களும் பேரணியுடன் டெல்லியை நோக்கி பயணமாக்கி கொண்டிருந்தார்கள். டெல்லி சலோ என்ற போராட்டம் எல்லாம் நமக்கு தெரியும். தற்போது பாரதிய கிசான் யூனியனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்கிறார் என்றால், கண்டிப்பாக இந்த விவசாயிகள் அனைவருக்கும் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய காம்பன்சேஷன்கள் அனைத்தும் கண்டிப்பாக கொடுப்பதற்காக போராடுவோம், அதை தற்போது செய்து தருவார்கள் என்று மிகப்பெரிய அளவில் சொல்லியிருக்கிறார்கள். அதனைத்தும் நிறைவேறும் வரை நாங்கள் காத்திருப்போம். இன்னமும் நிறைவேற்றாவிட்டால் கண்டிப்பாக மீண்டும் இந்த பேரணி தொடங்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, விவசாயிகள் அந்த கௌதம் புத்தா நகர் அப்படிங்கிற இடத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் இடம்பெயர்ந்து செல்வதாகவும், அங்கே விமானத்தளம் வருவதற்கான காரணத்தினால் அங்கிருந்து புலம்பெயரப்படுகிறார்கள் என்றும், மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு நஷ்டஈடோ அல்லது இதற்கு பதிலாக கொடுக்க வேண்டியிருந்த ரொக்கமோ இதுவரை செல்லவில்லை என்றுதான் விவசாயிகள் இந்த பேரணியையும் போராட்டத்தையும் எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக தற்போது மோடி பதவியேற்றுக் கொண்டு மிகப்பெரிய அளவில் ஆட்சி நடத்துகிறார் என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பீற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் பல விவசாயிகள் இன்னும் டெல்லியிலும் பஞ்சாபிலும் மத்திய பிரதேசத்திலும் நொய்டாவிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் மூலமாக, பேரணி மூலமாக தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அல்லது தங்களுக்கு உரிமையான, தங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்திற்காக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் நாளுக்கு நாள் விவசாய தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. போராட்டங்களில் விவசாயிகள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை செவிச்சாய்க்காமல் இந்த பாஜக மிகப்பெரிய அளவில் பணக்காரர்களுக்கும் உலகினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களுக்கும் வாலாட்டி கொண்டு நடக்கிறது தான் என்று சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம், விவசாயிகளுடைய கோரிக்கை நடக்குமா, இல்லை மீண்டும் அவர்கள் போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டுமா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.